அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அதிகரிக்கும் பதற்றம், இராணுவ சட்டத்தை அறிவித்தது தாய்லாந்து. கம்போடியாவின் எல்லையில் உள்ள பகுதிகளில் தாய்லாந்து இராணுவ சட்டத்தை அறிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கம்போடியாவின் எல்லையில் உள்ள தாய்லாந்தின் 8 மாவட்டங்களில் இராணுவ சட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டின் எல்லை பாதுகாப்பு படை தளபதி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கம்போடியாவுடனான எல்லை மோதல்களில் ஏற்கனவே பலர் இறந்துள்ளதாகவும் அது போராக மாறக்கூடும் என்றும் தாய்லாந்தின் தற்காலிக பிரதமர் பம்தும் ஷெச்சாராய் எச்சரித்துள்ளார். நீண்டகாலமாக நிலவி வந்த எல்லை தகராறு நேற்று ஜெட் விமானங்கள், பீரங்கிகள், இராணுவ டேங்கிகள் மற்றும் தரைப்படைகளுடன் மிக பெரும் மோதலாக வெடித்தது. மேலும் மோதல்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலும் அவசர கூட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் கம்போடியாவின் எல்லையில் 8 மாவட்டங்களில் நேற்று மாலை முதல் தாய்லாந்து இராணுவ சட்டத்தை அறிவித்துள்ளதால் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தாய்லாந்து தனது எல்லைப் பகுதியில் இருந்து 1,38,000க்கும் மேற்பட்ட மக்களை வெளியேற்றியுள்ளதால் தாய்லாந்தின் எல்லைப் பகுதியிலும் மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டுள்ளது. மேலும் கம்போடியா எல்லையில் உள்ள 6 பாதுகாக்கப்பட்ட பகுதிகளை மூடுவதற்கு தாய்லாந்தின் இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகமும் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி அந்த பகுதியில் உள்ள 6 தேசிய பூங்காக்களை மூட தாய்லாந்து அவசர நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்தியாவும் சீனாவும் 5 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் உறவுகளை புதுப்பிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளார்கள். இதன் ஒரு கட்டமாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சீனாவின் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் சன் வெய்டோங்கை சந்தித்துள்ளார். அத்தோடு 2 நாடுகளுக்கும் இடையிலான நேரடி வானூர்தி சேவைகள் தொடர்பில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனுடன் சீன நாட்டினருக்கு சுற்றுலா விசா வழங்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பீஜிங்கில் உள்ள இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. இரண்டு நாட்டு மக்களுக்கு இடையிலான பரிமாற்றங்களை மேம்படுத்தும் என்றும் இந்த விடயத்தில் சீனா இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதென்றும் சீனாவின் வெளியுறவுத்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்னதாக சீனா கடந்த 7 மாதங்களில் சுமார் 80,000 இந்தியர்களுக்கு சுற்றுலா விசாவை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2020ஆம் ஆண்டு கல்வான் பள்ளத்தாக்கில் நடந்த இராணுவ மோதல்களில் குறைந்தது 20 இந்திய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து இந்தியாவும் சீனாவும் பரஸ்பர விசாக்களை நிறுத்தி வைத்திருந்ததுடன் இரண்டு நாடுகளுக்கிடையிலும் பாரிய அளவிலான பதற்றம் ஏற்பட்டது. இந்நிலையில் மீண்டும் ராஜதந்திர ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டதன் பின்னணியில் இந்தியா சீனா இடையில் நெருக்கம் ஏற்பட்டிருப்பதாக இரண்டு நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகங்களும் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார்கள்.
இத்தாலியில் சாலையில் வீழ்ந்த சிறிய ரக விமானம் தீப்பிடித்ததில் 2 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இத்தாலியின் பிரெசியா மாகாணத்தில் உள்ள அசானோ மெல்லா நகருக்கு அருகே நெடுஞ்சாலையில் சிறிய ரக விமானம் ஒன்று திடீரென வெள்ளிக்கிழமை வீழ்ந்தது. விழுந்த வேகத்தில் விமானம் தீப்பிடித்தது. அதில் பயணம் செய்த இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினார்கள். விமானத்தின் தீப்பிழம்புகள் அந்நேரத்தில் நெடுஞ்சாலையில் கடந்து சென்ற வாகனங்களுக்கும் பரவியது. மற்ற வாகனங்கள் உடனே நிறுத்தப்பட்டன. இதில் 2 பேர் காயமடைந்தனர். மற்றொரு நபர் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவசரகால குழுவினர் விரைவாக செயல்பட்டு தீயை அணைத்தனர். விமான விபத்தில் பலியானவர்களுக்கு வழக்கறிஞர் செர்ஜியோ ரவாக்ஷியா மற்றும் அன்னா மாரியோ என அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். விபத்துக்கான காரணத்தை கண்டறிய அதிகாரிகள் தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளார்கள். வியட்நாமில் பேருந்து கவிழ்ந்ததில் குழந்தைகள் உட்பட 9 பேர் பலியான நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வியட்நாமிலிருந்து டனாங்குக்கு பேருந்து நேற்று அதிகாலை சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த பேருந்து திடீரென சாலையை விட்டு விலகி போக்குவரத்து அடையாள பலகைகளில் மோதி கவிழ்ந்தது. இந்த விபத்தில் குழந்தைகள் உட்பட 9 பேர் கொல்லப்பட்டார்கள். மேலும் 16 பேர் காயமடைந்தனர் என்று அல் அரேபியா செய்தி வெளியிட்டுள்ளது. காயமடைந்த பயணிகள் அனைவரும் சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வியட்நாமில் சாலை விபத்துக்கள் அடிக்கடி நிகழ்கின்றன. தேசிய புள்ளிவிவர அலுவலகத்தின் அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் மட்டும் சாலை விபத்துகளில் 5024 பேர் உயிரிழந்துள்ளார்கள். வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டாவில் இனி அரசியல் பதிவுகளுக்கு தீவிர கட்டுப்பாடு. அரசியல் சம்பந்தப்பட்ட விளம்பரங்களை மெட்டா நிறுவனத்தின் சமூக ஊடக தளங்களில் பதிவிட அந்நிறுவனம் தடை விதிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை சேர்ந்த மெட்டா நிறுவனம் தங்கள் சமூக ஊடக தளங்களில் வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டா, த்ரெட்ஸ் அரசியல், தேர்தல், சமூக பிரச்சினைகள் தொடர்பான அனைத்து விளம்பரங்களையும் விரைவில் நிறுத்தப் போவதாக அறிவித்துள்ளது. எனினும் இந்த நடவடிக்கை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் மட்டுமே நடைமுறைக்கு வரவுள்ளது. டிக்டாக் செயலியில் பதிவிடப்பட்ட போலியான தகவல்களை வீடியோவால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒரு அங்கமான ரோமானியாவில் கடந்த டிசம்பரில் தேர்தல் ரத்து செய்யப்படும் அளவுக்கு நிலைமை தீவிரமடைந்தது. இந்நிலையில் தேர்தல் நடைபெறும் போது தவறான தகவல்களை பரப்பப்படுவதை தடுக்க வெளிநாட்டு சக்திகள் பல குறுக்கீடு செய்வதை தடுக்கும் நடவடிக்கையாக ஐரோப்பிய ஒன்றியத்தால் சில கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அரசியல் தொடர்பான பதிவுகளுக்கு கட்டுப்பாடு விதித்து ஐரோப்பிய ஒன்றியத்தால் சட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்க மெட்டா தீர்மானித்துள்ளது. எனினும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெட்டா தளங்களை பயன்படுத்துவோர் அவற்றில் அரசியல் தொடர்பான கருத்து பதிவுகள், விவாதங்கள் நடத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பரில் கூகுள் நிறுவனம் எடுத்திருந்த இதே பாணியிலான நடவடிக்கையை இப்போது மெட்டாவும் எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு வரும் சுமார் 40 வெளிநாடுகளை சேர்ந்த மக்களுக்கு இலவச சுற்றுலா விசா வழங்கப்படும் என இலங்கையின் வெளிநாட்டு துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு வருகை தரும் India, China, Indonesia, Russia, Thailand, Malaysia மற்றும் ஜப்பான் ஆகிய 7 வெளிநாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த 40 நாடுகளின் மக்களுக்கு இலவச விசா வழங்கும் திட்டத்திற்கு இலங்கையின் நாடாளுமன்றம் தற்போது ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து America, Britain, Canada, Pakistan, Iran, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட 40 நாடுகளின் பயணிகள் இலவச விசாவில் இலங்கைக்கு பயணம் செய்ய முடியும். இதை இலங்கையின் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உறுதிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், இந்த திட்டத்தின் மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு 66 மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது 571 கோடி இழப்பு ஏற்பட்டாலும் இதன் மூலம் மறைமுகமான பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி இழப்பீட்டை சரி செய்ய முடியும் என்பது மட்டுமல்ல, சுற்றுலாத்துறையை மிக பெரும் வருமானமிக்க துறையாக மாற்ற முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையில் ஏற்பட்ட 12 நாள் போரின் போது ஈரானின் ஏவுகணைகளால் தாக்கப்பட்ட கைஃபா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை ஈரான் ஏவுகணைகள் தாக்கும் காட்சிகள் தற்போது இஸ்ரேலிய சேனல் 13 முன்பு தணிக்கை செய்திருந்த சூழ்நிலையில் தற்போது அவை இஸ்ரேலிய ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலின் மிக முக்கியமான எரிசக்தி வசதிகளில் ஒன்றான ஹைஃபா சுத்திகரிப்பு நிலையத்தின் அனைத்து பகுதிகளும் முற்றாக செயலிழந்த சூழ்நிலையில் அந்த எரிசக்தி நிலையத்தை மீள கட்டியெழுப்புவதற்கும் மீள இயங்கு நிலைக்கு கொண்டு வருவதற்கும் தற்பொழுது முடியாதென்ற அறிவிப்பு இஸ்ரேலுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஈரானிய ஏவுகணைகள் நடத்திய தாக்குதலில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை முற்றாக சேதமடைந்துள்ள சூழ்நிலையில் அவற்றை குறுகிய காலத்தில் கட்டியெழுப்ப முடியும் என இஸ்ரேலின் எரிசக்தி துறை முன்பு செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் தற்போது வெளியான தகவல்களின் அடிப்படையில் அனைத்து எரிசக்தி கட்டுமானங்களும் சுக்குநூறாக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் உடனடியாக கைஃபா சுத்திகரிப்பு ஆலையை இயங்கு நிலைக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியம் இல்லை என்றும், இதன் காரணமாக பல மில்லியன் டாலர் வருமானம் மாதந்தோறும் இஸ்ரேலுக்கு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்ல, ஈரானிய தாக்குதலில் இராணுவ இலக்குகளுக்கு மேலாக பல இஸ்ரேலின் பொருளாதார இலக்குகளும் தாக்கப்பட்டிருப்பதால் அதன் சேதங்கள் குறித்த தகவல்கள் இஸ்ரேலினால் மிக கடுமையான தணிக்கைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும், ஆனால் தற்போது அவை ஒன்றன்பின் ஒன்றாக வெளிவந்து கொண்டிருப்பதால் இஸ்ரேலிய மக்கள் மிக பெரும் அதிர்ச்சியில் இருப்பதாக ஐரோப்பிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை தொடர்பாக உலகம் முழுவதும் இஸ்ரேலியர்கள் மீது மிக பெரும் சீற்றம் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் தாய்லாந்துக்கு சுற்றுலா பயணிகளாக சென்ற இஸ்ரேலியர்கள் மீது மிக கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
தாய்லாந்தின் பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் இஸ்ரேலியர்கள் தங்களுடைய லட்சணைகள் பதித்த சீருடைகள் மற்றும் இஸ்ரேலிய கொடி பொறித்த தொப்பிகளை அணிந்து சென்றபோது அவர்களை இஸ்ரேலியர்கள் என அடையாளம் கண்டுகொண்ட கும்பல் ஒன்று அவர்கள் மீது சரமாரியான தாக்குதலை நடத்தியது. தாக்குதலை நடத்திய பின்னர் இனப்படுகொலை செய்யாதே, பாலஸ்தீனர்கள் மீது இன அழிப்பை மேற்கொள்ளாதே என்ற கோஷங்களை எழுப்பியவாறு தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பி சென்றதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இதற்கு முந்தைய வாரத்தில் நெதர்லாந்து மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் தாக்குதலுக்குள்ளான சூழ்நிலையில் தற்போது தாய்லாந்திலும் இஸ்ரேலிய பயணிகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உலகம் முழுவதும் உள்ள மக்கள் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்திய சூழ்நிலையில் இஸ்ரேலியர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லும் பயணங்கள் மிகவும் ஆபத்தானவையாக மாறியுள்ளன. இதன் காரணமாக இஸ்ரேலிய கொடிகள் மற்றும் இஸ்ரேலிய அடையாளங்களை வெளிப்படுத்தும் எந்த ஒரு சீருடைகளை அணிய வேண்டாம் எனவும், நீங்கள் இஸ்ரேலிய மொழியில் பொதுவிடங்களில் பேசிக்கொள்ள வேண்டாம் என்றும் இஸ்ரேலிய வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் வெளிநாடு செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.